வணக்கம் நேயர்களே, நேற்று நடந்த முக்கியமான விஷயங்கள்ல என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கறத ஒரு சின்ன ஜிஸ்ட் மாதிரி நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். அமெரிக்கால நடந்து முடிஞ்ச மேயர் தேர்தலில் டெமோக்ராட்ஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இது வெறும் தேர்தல் வெற்றி அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அவருடைய இரண்டாவது ஆட்சி காலத்துல அவருக்கு கொடுத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஷாக் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல last year White House, Senate, House of Representative மூன்றையும் இழந்ததுக்கு அப்புறம் டெமோக்ராட்ஸ் வந்து இந்த இதில் வின் பண்ணியிருக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெர்ஜீனியால முன்னாள் சிஐஏ அதிகாரி, நியூ ஜெர்சியில முன்னாள் நேவி பைலட், அது மட்டும் இல்லாம நியூயார்க்ல வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. நியூயார்க்ல Zohran Mamdani அப்படின்ற 34 வயதான ஒரு டெமோக்ராட்டிக் சோசியலிஸ்ட், அவர் தான் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்டாரு. இவர் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இவர் தான் நியூயார்க்குடைய மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. மக்கள் அன்றாட வாழ்க்கையில படக்கூடிய பிரச்சனைகள், அமெரிக்கால இருக்கக்கூடிய நிலையில அங்க இருக்கக்கூடிய இன்ஃபிளேஷன், வீட்டு வாடகை ஏறிடுச்சு, மின்சார கட்டணம் ஏறிடுச்சு, மருத்துவம், கல்வி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கண்ணாபின்னான விலை ஏறிடுச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை முன் வச்சு அவங்க பிரச்சாரம் மேற்கொண்டதுதான் இந்த தேர்தலில் அவங்களுடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பணக்காரர்கள்ட்ட வரி விதிச்சு அந்த பணத்தை நலத்திட்ட உதவிகளுக்கு நாங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு சொன்னதுதான் எங்களுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆன் the other side நம்ம இதை பார்த்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் உடனே அவருடைய ட்ரூத் சோஷியல் மீடியா பேஜ்ல என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, ரிப்பப்ளிகன்ஸ் தோத்ததுக்கு முக்கியமான காரணம் Trump wasn't on the ballot and shut down is the reason அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ட்ரம்ப்புக்கு நேரடியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல், அமெரிக்க மக்கள் ட்ரம்ப்பை வேண்டான்னு மறுக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு சிக்னல் தான் இந்த டெமோக்ராட்ஸ் உடைய வெற்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு அமெரிக்க அரசியல் நடந்திருக்கக்கூடிய ஒரு லோக்கல் தேர்தல் தான் அப்படின்னாலும் இது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை இனி வரக்கூடிய தேர்தல்கள்ல எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸிட் போல்ஸ் படி 60க்கும் மேற்பட்ட மக்கள் ட்ரம்ப் அரசின் மீது ஆங்கிரி அல்லது டிசாட்டிஸ்ஃபைடு அப்படின்ற கருத்தை தான் முன் வச்சிருக்காங்க. இது வந்து நாட்டு மக்கள்கிட்ட ட்ரம்பினுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை தான் ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது இப்ப வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்ல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அடுத்தது, இந்தியாவுடைய ஒரே வெளிநாட்டு விமானத்தளமான ஐனி ஏர்பேஸ் தஜிகிஸ்தான்ல இருக்கு. அது கம்ப்ளீட்டா மூடப்பட்டிருக்கு, which is India அங்கிருந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இது ஒரு சாதாரண நியூஸ் அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்தியாவுடைய தீவிரமான முக்கியமான வெளிநாட்டு ராணுவ வியூகங்கள்ல இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஐனி ஏர்பேஸ் அப்படிங்கிறது தஜிகிஸ்தான் தலைநகர்ல இருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இது வந்து முதல்ல இருந்து, அதாவது சோவியத் காலத்துல இருந்தே இந்தியாவுடைய ஏர்பேஸா இருந்துட்டு இருந்திருக்கு. ஆனா இந்தியா இதை 2000க்கு அப்புறம் பெரிய அளவுல எக்ஸ்பேண்ட் பண்ணிருக்காங்க. ரன்வேவை ஸ்ட்ரென்தன் பண்ணதாகட்டும், ஃபியூவல் டிபார்ட் அமைச்சதாகட்டும், ஏர் டிராபிக் கண்ட்ரோல் சிஸ்டம் அங்க அமைச்சதாகட்டும், பல்வேறு விஷயங்களை அங்க அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு காலத்துல Su-30 MKI fighter jets, அது மட்டும் இல்லாம ஹெலிகாப்டர்ஸும் அங்க வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சென்ட்ரல் ஏசியால இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபுட் ஹோல்டா இருந்ததா கருதப்பட்டது. ஆனா இப்ப அதுல இருந்து இந்தியா வித்ட்ரா பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. கடந்த 4 வருடங்களா தஜிகிஸ்தான் அரசு இந்தியாட்ட வந்து உங்களுடைய பிரசன்ஸ் இங்க குறைச்சிக்கோங்களேன் அப்படின்னு கண்டினியூஸா சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில அந்த பைபார்ட்டி அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது முழுமையா முடிவடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால இந்தியா அங்கிருந்து முழுமையா வித்ட்ரா பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் டிப்ளமசிக்கு இது ஒரு மிகப்பெரிய செட்பேக் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுது. சென்ட்ரல் ஏசியால சீனாவும் ரஷ்யாவும் வலுவா அவங்களுடைய பேசஸை பதிச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து மூடப்பட்டிருக்கு. இந்தியா அங்கிருந்து வித்ட்ரா பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய டிஃபென்ஸ் பிரசன்ஸ்க்கும் ஒரு டிப்ளமேட்டிக் லெவரேஜுக்கும் ஒரு நெகட்டிவான செட்பேக் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்தது Rahul Gandhi அவர்கள் நேற்று வெளியிட்ட த H files. Haryana சட்டமன்ற தேர்தலில் வாக்கு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிரஸ்ஸை மீட் பண்ணி சொல்லியிருக்காரு. இது சாதாரண தேர்தல் இல்லை, இது ஆபரேஷன் சர்க்கார் சோரி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் சொல்ல வரக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹரியானா தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு வந்த வெற்றி வாய்ப்பு திட்டமிட்டே பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. எல்லா எக்ஸிட் போல்ஸும் ஒப்பீனியன் போல்ஸும் காங்கிரஸ் தான் பெரும்பான்மையுடன் வின் பண்ணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தேர்தல் முடிவுகளை நாங்க பார்த்தோம் அப்படின்னா நாங்க தோத்துட்டோம். சுமார் 25 லட்சம் போலி வாக்காளர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவரோட குற்றச்சாட்டை நிரூபிக்கிறதுக்கு Rahul Gandhi முன்னாடி வச்சிருக்கக்கூடிய முக்கியமான உதாரணம் என்ன அப்படின்னா, 10 வாக்குச்சாவடிகள்ல 22 பேருடைய வாக்காளர் புகைப்படம் ஒரே மாதிரி இருக்கு. அதுவும் ஒரு பிரேசில் மாடலோட புகைப்படம் கூட பல்வேறு இடங்கள்ல இருக்கிறத பார்க்க முடியுது. இதுதான் வாக்கு திருட்டன் அளவு எப்படி இருக்கு அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான உதாரணங்கள்ல ஒண்ணு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஹரியானாவுடைய முதல்வர் நாயப் சிங் சைனி தேர்தலுக்கு முன்பா நாங்க ஏற்கனவே ஏற்பாடுகளை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்ததையும் அவரு காட்டுறாரு. அவங்க செஞ்சிருக்கக்கூடிய ஏற்பாடு இதுதான் அப்படின்னு சொல்லியும் Rahul Gandhi அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. சோ அவர் சொல்லக்கூடிய முக்கியமான இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம், பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் மூவரும் சேர்ந்து இந்த ஜனநாயகத்தை அழிக்கிறாங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் மேல நேரடியா ஒரு குற்றச்சாட்டை மறுபடியும் வைக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, காங்கிரஸ் தோல்வியடைந்த 8 தொகுதிகளில் மொத்தம் 22,000 வாக்குகள் மட்டும்தான் வித்தியாசம். ஒரே வீட்டுல 501 பல்க் ஓட்ஸ் பதிவாகி இருக்கு. தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து இந்த பிரஸ் மீட்ல அவர் வச்சாரு. ஏற்கனவே 2 பிரஸ் மீட் இந்த மாதிரி கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில மூன்றாவதா இந்த பிரஸ் மீட் கொடுக்கப்பட்டிருக்கு. இது என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், அமெரிக்கா ரஷ்யா மீது கடுமையான எண்ணெய் தடைகளை விதிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா கூட ரஷ்யாட்ட இருந்து நீங்க ஆயில்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா இன்னும் தினமும் 1.75 மில்லியன் பீப்பாய் அளவுக்கு ரஷ்யாட்ட இருந்து ஆயிலை வாங்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நான் சொல்லல, டெனிஸ் அலிபோவ் அப்படின்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய ரஷ்ய தூதர் சொல்லியிருக்காரு. அமெரிக்கா தடை போட்டுட்டு தான் இருக்காங்க, இருந்தாலும் இந்தியா வந்து தொடர்ந்து எங்ககிட்ட ஆயில் வாங்கிட்டு தான் இருக்காங்க, க்ரூட் ஆயில் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அக்டோபர் மாத புள்ளி விவரத்தின்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்தியா இன்னைக்கும் எங்ககிட்ட இருந்து நிறைய க்ரூட் ஆயிலை வாங்கிட்டு தான் இருக்காங்க. சராசரியா தினமும் 1.75 மில்லியன் பீப்பாய் அளவுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்கா தடை போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சது தான், அதாவது கடந்த சில மாசங்களா பார்க்கும்போது இந்த லெவல் அப்படிங்கிறது 1.75 மில்லியன்லயே தான் இருக்கு. அப்ராக்சிமேட்டா ஆவரேஜா நீங்க பார்க்கும்போது 1.75 மில்லியன் பீப்பாய் அளவுல தான் இருந்துகிட்டே இருக்கு. சில மாதங்கள்ல குறைவு அப்படின்னாலும் ஆவரேஜா பார்க்கும்போது இந்த லெவல் இருந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ இந்தியா எங்கிட்ட இருந்து ரஷ்யன் ஆயில கம்ப்ளீட்டா வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதே சமயம் அமெரிக்கா வந்து ரஷ்ய எண்ணெய் நிறுவனமான ராஸ்நெஃப்ட் அண்ட் லூக் ஆயில் மேல தடை விதிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த தடை நவம்பர் 21ஆம் தேதி முதல்ல அமலுக்கு வருது. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ரெண்டு நிறுவனங்கள் தான் ரஷ்யன் க்ரூட் ஆயில்ல வரக்கூடிய அவுட்புட்ல 57%. ஸோ இதுக்கான பேன் அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்தியா இன்னும் அவங்க கிட்ட இருந்து வாங்குவோமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு பக்கம் இந்தியன் ஆயில் மாதிரியான நிறுவனங்கள் என்ன பண்றாங்க, இந்த ரெண்டு கம்பெனியை விட்டுருவோம், வேற சின்ன சின்ன சாங்ஷன்ஸ் ஆகாத கம்பெனி, அதாவது அமெரிக்கா தடை விதிக்காத கம்பெனிகள் எது எதுன்னு பார்த்து அவங்க கிட்ட இருந்து ரஷ்யன் க்ரூடை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்தியன் ஆயில் தரப்புல இருந்து ஒரு பக்கம் அதுக்கான தேடுதல் வேட்டை அப்படிங்கிறதும் நடந்துகிட்டு இருக்கு. ரந்தீர் ஜெய்ஸ்வால் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நாம எங்கிருந்து எண்ணெய் வாங்குறோம் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது மக்களுக்கு சீப்பா ஆயில் கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் நாங்க டெசிஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் க்ரூட் ஆயில் வந்து ரஷ்யாட்ட இருந்து வாங்கினதுனால க்ரூட் ஆயில் பிரைஸ் கம்மியான ரேட்ல வந்தாலும் இந்தியன்ஸுக்கு ஆயில் பிரைஸ்ல பெட்ரோல் டீசல் பிரைஸ் குறைஞ்ச மாதிரி தெரியல. ஆனா இந்தியா தரப்புல இருந்து வெளியுறவுத்துறை அமைச்சக பேச்சாளர் சொல்லியிருக்கிறது இதுதான். ஸோ ரிலையன்ஸ் மாதிரியான நிறுவனங்கள் அமெரிக்காவுடைய அந்த சாங்ஷன்ஸ்க்கு அப்புறம் ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்குறதை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு தகவல்கள் வெளியே வந்தாலும் உண்மையா பார்க்கும்போது இந்திய நிறுவனங்கள் இன்னும் ரஷ்யாட்ட இருந்து தான் ஆயில் வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு ரஷ்யாவே ஓப்பனா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இன்னைக்கான முக்கியமான நியூஸஸ். இந்த மாதிரியான நியூஸஸ் நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.